அவர் ஒரு பீரியடு முழுக்க ஐந்தாண்டு காலம் ஜனாதிபதியாக இருந்துட்டு பீரியடு காலம் முடிஞ்சு அவர் அந்த அலுவலகத்தை விட்டு வெளியில வரும் பொழுது அந்த ஜனாதிபதி மாளிகை வாசல்ல நின்று அவர் போட்டு அணிந்திருந்த ஷூ இருக்குல்ல, அதெல்லாம் கைட்டி திரும்ப கொட்டிட்டு அதை மாட்டிட்டு வந்தாராம். ஏன் என்று சொன்னால், இந்த ஜனாதிபதி மாளிகையிலிருந்து ஒரு தூசை கூட நான், அழுக்கை கூட, தூசை கூட, மண்ணை கூட நான் எடுத்துட்டு போகல அப்படி என்பதை சொல்ற அளவுல தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது. அதனால அவர் என்ன பண்ணாரு, ஓய்வு பெற்று எனக்கு பாராட்டு விழா நடத்துற அன்னைக்கே அந்த வரவு செலவு அறிக்கை வைக்கணும் வாசன் அப்படின்னு சொல்லி எங்களோடு அவர் பயணித்ததை தொடர்ந்து இந்த வரவு செலவு அறிக்கையை நாங்கள் முன்னாடியே திட்டமிட்டிருந்தோம். இருபதாம் தேதிக்குள்ள எல்லாம் அந்த சந்தாவை வங்கி கணக்கில் போடுங்க, அப்பதான் ஒரு அந்த வரவு செலவு அறிக்கை நாங்கள் டென்ஷன் இல்லாம தயாரிக்க முடியும் என்று சொல்லி நம்ம மாநில பொறுப்புல அறிக்கை போட்டோம். இருபத்தி ஆறாம் தேதி நேற்றைய வரைக்கும் நம்ம தொடர்ந்து போட்டோம். அப்ப போட்டவங்களை நம்ம விட்டுடக்கூடாது என்பதற்காக எங்களுக்கு நீங்க இருபத்தி ஆறாம் தேதி லேட் பண்ணதுனால ராத்திரி பன்னிரெண்டரை மணி வரைக்கும் உட்கார்ந்து இந்த கணக்குகளை பார்த்து இந்த தூக்கம் இல்லை, இதெல்லாம் முடிஞ்சிட்டு நேற்று சாயந்தரம் மதியானம் மூணு மணிக்கு துவங்கின அந்த நிர்வாக குழு ராத்திரி ஏழே முக்கால் எட்டு மணி வரைக்கும் நடத்திட்டு இப்படி தொடர்ந்து இரண்டு நாட்களாக மாநில நிர்வாகிகளுடைய அந்த பயண நடவடிக்கை என்பது தொடர்ந்து தான். இந்த அடிப்படையில வருகிற மாவட்டங்கள் உங்க மாவட்டத்தோட நிலைப்பாடு என்ன, மாநில சங்க மாநில தலைவரும் பொதுச் செயலாளரும் ஒரு ஒரு ரத்தன சுருக்கமான அறிக்கை கொடுத்துருக்கிறோம், இதான் நடந்திருக்கு. அதெல்லாம் இந்த வரவு செலவு சம்பந்தமான விஷயத்தை நம்முடைய பொருளாளர் உங்கள்கிட்ட கையில கொடுத்திருக்கிறார். இதுல இருக்கிற குறைகுறைகளை ஒரு சுருக்கமா, ஏன்னா ராத்திரி எட்டு மணிக்கு செயற்குழு முடிப்பதற்கும் என்ன ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே முடிப்பதும் உங்க கையில இருக்கு. எட்டு மணிக்கு போவோமா இல்லை ஒரு ஆறு ஆறரை மணிக்கெல்லாம் போகலாமா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொண்டு இந்த உங்களுடைய ஆழமான கருத்துக்களை சொல்லணும். இதுக்கு பிறகு இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு. என்னன்னா கடைசியா ஒரு அறிக்கை ஒரு போர்டு ஒன்று இருக்கு, மாநில நிர்வாக தேர்வு, நிர்வாகத்தை சீர் செய்வது, அது ஒன்று இருக்கு. அதனால இதையெல்லாம் ஒரு கால அளவுக்குள்ளே நடத்தி முடிச்சு உங்களை எல்லாரும் வழியனுப்பி வைக்க வேண்டிய பொறுப்பு மாநில சங்கத்துக்கு இருக்கு. அந்த அடிப்படையில் அதை மையமாக பண்ணி நீங்க வந்து உங்களுடைய கருத்துக்களை, ஆழமான கருத்துக்களை சொல்ல வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொண்டு முதல் மாவட்டமாக அந்த சென்னையிலேருந்து வரும் திருவள்ளூர் மாவட்டத்தை முதலில் அழைக்கிறேன்.
கேட்டுக்கொள்கிறோம். கடந்த காலங்களிலே அதாவது வந்து இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு ஊட்டியில நடந்த செயற்குழுல மாநில சங்கம் வந்து வழிகாட்டுதலோடு கூட நமக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது வந்து இத்தனை காலகட்ட போராட்டங்களை நீங்க நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் அதை திருவள்ளூர் மாவட்டத்தில் சிறப்பாக செய்து முடித்தோம். அந்த போராட்டங்களை முன்னெடுத்தவங்க இன்னும் கூட நீங்கள் போராட்டங்களை இந்த கா இப்படிப்பட்ட கோரிக்கைகளுக்காக நீங்க கொண்டு வருவீங்க அப்படின்னா அந்த போராட்டங்களை நாங்கள் சீரும் சிறப்போடு கூட எடுத்து செல்வோம் என்பதை இந்த வேளையில தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பளித்த மாநில நிர்வாகிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருந்தார். அது என்னன்னா, அன்னைக்கு ப்ரோக்ராம்ல நாங்கள் வேற நிகழ்ச்சி எங்களுக்கு, அதை எங்களை எடுத்துக்காம ஒரு டேட் போட்டாரு, நாங்கள் யாரும் போக முடியல. இருந்தாலும் அருமைத்தோட அவருடைய பாராட்டு நிகழ்ச்சிக்கு நான் கலந்து கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு ஏற்பட்டாலும் கூட இன்னைக்கு அவர் அந்த ஒரு ஐம்பதாவது பொன்விழா மாநாட்டை நடத்தின அந்த பங்களிப்போடு இருந்த தோழர் அவரையும் இந்த மாநில சங்கத்தின் சார்பில் வாழ்த்தி, எப்படி அவருடைய பணி நிறைவையும் வாழ்த்தி அவர் இந்த மாவட்ட செய்திகளை சொல்ல அன்போடு.
இந்த மாநில செயற்குழு கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள நம்முடைய மாநில தலைவர் ஆசான் அவர்களுக்கு அவர்களுக்கும் மாநில பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் காலையிலே பணிநிறைவு பாராட்டு விழாவை பெற்று மிக சிறப்பான முறையிலே வென்றெடுத்த நம்முடைய மாநில பொருளாளர் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய மாநில நிர்வாகிகளுக்கும் எங்களோடு என்னோடும் இங்கு இந்த செயற்குழுவிலே கலந்து கொண்டுள்ள அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும் இந்த மாவட்டத்தில் உள்ள மாவட்ட நிர்வாகிகளுக்கும் வட்டக்கழக நிர்வாகிகளுக்கும் உள்வட்ட நிர்வாகிகளுக்கும் இந்த தாலுகாவில் உள்ள இருபாலருக்கு சகோதர சகோதரிகளுக்கும் பணிபுரியும் கிராம உதவியாளர்களுக்கும் திருவண்ணாமலை மாவட்ட சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வீர சேர்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய சங்கம் ஏற்கனவே மிக சிறப்பான முறையில் செயல்பட்டு மிக திறமையான வழிகாட்டுதலோடு மறைந்த நம்முடைய கோபிநாதனுடைய அடிப்படையிலேயே சீரும் சிறப்பாகவே இன்று வரை செயல்பட்டு கொண்டு மிக திறமையான முறையிலே செயலாற்றிக் கொண்டு வருகின்ற நம்முடைய மாநில நிர்வாகிகளுக்கு மீண்டும் எங்களுடைய மாவட்ட சார்பாக மனமார்ந்த நன்றியையும் உயர்வு சேர்ந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அந்த அடிப்படையிலே எப்போதுமே நம்மளுடைய சங்கம் தோற்றதில்லை, பின் வாங்கியதும் கிடையாது. அந்த அடிப்படையிலே நம்ம புதிதாக பொறுப்பேற்றுள்ள நம்முடைய கிராம உதவியாளர் இரண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டிலிருந்து பொறுப்பேற்ற பிறகு ஒரு கூட்டமைப்பின் மூலமாக ஒரு இருபத்தி ஒரு நாள் அந்த கூட்டமைப்பு அடிப்படையிலே ஒரு போராட்டத்தை அறிவித்து அந்தந்த தாலுகாவிலேயே நாம் பயணித்துக் கொண்டிருந்தோம். அந்த அடிப்படைகளை வென்றெடுத்து நமக்கு ஒரு இருநூறு ரூபாய் அடிப்படையாக நம்ம சம்பளத்தோட கூட்டி வழங்கப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையிலே சொல்கின்றேன். எதுக்கு என்றால் நம்ம தொடர்ந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமா அலங்கரித்துக் கொண்டு போன பத்தாண்டாக ஆண்ட அந்த ஆட்சியும் நம்மளை வந்து கைவிட்டு விட்டது. இந்த முறை மூன்று ஆண்டுகளாக ஆண்டுகின்ற அந்த ஆட்சியாளர்கள் ஏற்கனவே வெளியே இருக்கும்போது அவங்களுக்கு கேட்கின்ற கோரிக்கைகள் நியாயமான கோரிக்கைகள் அவங்களுக்கு வழங்கலாம் என்று வெளியே இருக்கும்போது குரல் கொடுத்த இந்த ஆட்சி வந்து நம்மளுடைய தேர்தல் அறிக்கையிலே வழங்கப்பட்ட எந்த ஒரு நமக்கு உண்டான அறிக்கையும் நம்மளுக்கு இன்று வரைக்கும் எந்த செயல்பாடும் கிடையாது. அந்த அடிப்படையிலே வந்து இந்த கூட்டமைப்பு வந்து கூட்டமைப்பிலே வந்து நாம் இணைத்துக் கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று என்னுடைய சார்பாகவும் என்னுடைய மாவட்ட சார்பாகவும் இந்த கருத்தை முன்வைத்து முன்வைக்கின்றேன். ஏனென்றால் ஒரு கூட்டமைப்பாக ஒரு குரல் கொடுத்தால் மீண்டும் ஒரு நாம நாங்களுடைய பழைய உதவியாளர்கள் ஒரு
இன்று நடைபெறுகின்ற காலையில் இருந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக அல்லும் பகலும் அயராது உழைத்து முப்பத்தி ஏழு ஆண்டு காலம் இந்த கிராம உதவியாளராக பணிபுரிந்து நல்ல முறையிலே பணி ஓய்வு பெற்ற நமது மாநில பொருளாளர் அவர்கள் இனி வரும் காலங்களில் தன் குடும்பத்தோடு ஒன்றிணைந்து பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று கிருஷ்ணகிரி மாவட்ட மையம் சார்பாக கூறிக்கொள்கிறேன். அன்பு தோழர்களே, இந்த மாநில செயற்குழுவுக்கு தலைமையேற்கின்ற மாநில தலைவர்களுக்கும் ஏனைய பொறுப்பாளர்களுக்கும் இங்கே திரளாக இருக்கின்ற மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் கிருஷ்ணகிரி மாவட்ட மையம் சார்பாக வீரம் சேர்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தோழர்களே, தனிமரம் தோப்பானது என்பார்கள். எட்டாம் இந்த எட்டாம் தேதி நம்ம தமிழ்நாடு T N R V சங்கத்துடைய மாநில தலைவர் கிருஷ்ணகிரிக்கு வந்திருந்தார். அப்ப நானும் சொன்னேன், இந்த மாதிரி நீங்க வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எதுக்கு தான் எங்களை கூப்பிடுறீங்க, எங்களை இந்த மாவட்டத்தில் வச்சு பயன்படுத்தும் போது மாநிலம் முழுக்க எங்களை கூப்பிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது அவர் சிரிச்சாரு. சிரிச்சதுடைய பையன் தான். அப்ப அன்னைக்கு நான் மாநில தலைவர் பேசுறேன், அன்னைக்கு நைட்டே பேசுறேன், தலைவர் இந்த மாதிரி வந்திருந்தாரு, நானும் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதை வந்து இங்க பதிவு செய்ய விரும்புறேன். இனி வரும் காலங்களில் வந்து தனிமரம் தோப்பானது போல மாநில சங்கம் எடுக்கின்ற முடிவிற்கு கிருஷ்ணகிரி மையம் கட்டுப்படும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் சார்பாக அண்ணன் அவர்களுக்கு முதலில் வேலூர் மாவட்ட மையத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு மரியாதை செய்கிறோம்.
தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் வேலூர் மாவட்டத்திலிருந்து என்னை பேச அழைத்த நம்முடைய மாநில தலைவர் அவர்களுக்கும் இங்கே அமர்ந்திருக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் வட்ட நிர்வாகிகளுக்கும் எனது மனமார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய சங்கம் தொண்ணூறு பார் எழுபத்தி நாலு அன்று முதல் இன்று வரை மாநில சங்கம் என்ன சொல்கிறதோ அதன் வழியாக தான் மாவட்ட சங்கங்கள் கட்டுப்பட்டு உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் நீங்கள் மாநில நிர்வாகிகள் என்ன முடிவு எடுக்கிறீர்களோ அதற்கு வேலூர் மாவட்டம் கட்டுப்படும் என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆண்டு சந்தாவை வேலூர் மாவட்டம் முழுமையாக செலுத்தப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பார்ந்த தோழர்கள் தோழிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நிலவரத்தை நன்றி தெரிவித்துக் கொண்டு, மாநில மாநில தலைவர் நிர்வாகி அவர்களே, மாவட்ட அனைத்து மாவட்ட நிர்வாகி அவர்களுக்கும், மாநில நிர்வாகிகளின் கூட்டமைப்பு சங்கத்திலிருந்து எடுக்கக்கூடிய முடிவிற்கு அனைவருக்கு அனைத்துக்கும் நாமக்கல் மாவட்டம் கட்டுப்படும் என்பதை இவ்விழாவில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எனது நாமக்கல் மாவட்டத்தில் இருபதாயிரம் சந்தா தொகை கொடுத்து வருகிறேன் என்று தெரிவித்துக் கொண்டு பேசுவது நன்றி.
தமிழ்நாடு தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்க மாநில செயற்குழு வருகை தந்திருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள் மற்றும் அனைத்து மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து கிராம உதவியாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிராப் சர்வே என்பது ஒரு கோரிக்கை தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டிருக்கிறார்கள் கிராம நிர்வாக அலுவலர்கள். நாங்கள் அதை போட மாட்டோம் என்று உறுதிபட நாங்கள் தெரிவித்து விட்டோம். ஏனென்று சொன்னால் பட்டா என்பது நமக்கு லாகின் தர மாட்டார்கள். அதுபோல அந்த மற்றபடி எந்த இதுவுமே நமக்கு சொல்ல மாட்டாங்க. கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள் சொல்வது கிடையாது. அது அதற்கு பிறகு பணிமூப்பு பட்டியல் பணிமூப்பு பட்டியல் என்பது இன்னும் ஒரு வெளியிடப்படாமல் இருந்து வந்தது. நமது மாநில நமது மாநில நிர்வாகிகளுடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற பிறகு அது தற்போது அங்கு அந்த பணி நடந்து வருகிறது. நாங்கள் ஒரு சில வட்டங்களில் அந்த கருணை அடிப்படையில் வாரிசுக்கு வேலை அந்த பணிக்கோப்பு பட்டியல் வெளியிடாததின் காரணமாக இரண்டு வட்டங்கள் மட்டும்தான் நமக்கு ஆண்டு சந்தா தரவில்லை. ஆனால் அவர்களும் தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாலு வட்டங்களிலும் நாங்கள் அந்த நிதியை கொடுத்துள்ளோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு சங்கம் எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் கட்டுப்படுவோம் என்று உறுதிபட தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில செயற்குழு கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்துகின்ற மாநில தலைமை அவர்களுக்கும் மற்றும் அனைத்து மாநில பொறுப்பாளர்களுக்கும் அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் அனைத்து தோழர் தோழிகளுக்கும் அனைவருக்கும் மாவட்டத்தின் கடலூர் மாவட்டத்தின் மையத்தின் சார்பாக வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பணி ஓய்வு பாராட்டு விழாவுடைய நிகழ்வு மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு கதாநாயகன் நம்மளுடைய மாநில பொருளாளர் அருமை தோழர் மாரிமுத்து அவர்கள் இன்றைக்கு வரவு செலவு தாக்கல் என்பது ஒரு அறிக்கை, ஒரு தலைமைச் செயலகத்திலே ஒரு தலைமைச் செயலாளர் எப்படி இன்றைக்கு ஆண்டு வரவு செலவு அறிக்கை தாக்கல் செய்து இன்றைக்கு சீரும் சிறப்புமாக இன்றைக்கு பணி ஓய்வு பெற்றிருக்கின்ற அன்பு தோழர் மாரிமுத்து அவர்களுக்கும் கடலூர் மாவட்ட சங்கத்தின் சார்பாகவும் அவருக்கு நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த எடுக்கின்ற மாநில செயற்குழு முடிவுகள் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு கூட்டமைப்பு என்பது வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தில் கூட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு நிபந்தனைக்கு ஏற்பட்டதாக இருந்தாலும் வருவாய் கிராம சங்கத்தை பொறுத்தளவிற்கு அது வரவேற்கப்பட்டதாக நாம் கருதுகிறோம். நம்ம நீண்ட நாள் கோரிக்கைகளை வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவசியமாக நம்மளுக்கு ஒரு கூட்டமைப்பு தேவைப்படுவதாக நாம் கருதுகிறோம். கடலூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் வருவாய் கிராம சங்கம் வலுவான ஒரு சங்கம்.
பணி நிறைவு பாராட்டு விழா. மாநில உரையில பங்கேற்றதுக்கு மாநில பொருளாளருடைய ப பணி நிறைவு பாராட்டு விழா. அவர் நல்லபடியாக மாநில சங்கம் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு கட்டுப்படுறோம்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இந்த மாநில மையத்துக்கு பேச வாய்ப்பளித்த மிக்க நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
பேசுங்க.
மாநில செயற்குழு மாநில செயற்குழு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் மாநில தலைவர் அவர்களே மற்றும் மாநில பொதுச் செயலாளர் அவர்களே, மாநில பொருளாளர் திரு கதாநாயகன் அவர்களே மற்றும் மாநில ஆலோசகர் அவர்களே ஆலோசகர் அவர்களே மற்றும் மாநில துணை இணை நிர்வாகி அவர்களே, அனைவருக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்ட சார்பாக வாழ்த்துக்களும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் அனைத்து மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் போனார் போல அந்த கருணை அடிப்படை வேலை தான் ரொம்ப எல்லா மாவட்டத்திலுமே பிரச்சனையாக இருக்குது தலைவரே. அது விரைவில் கொஞ்சம் எங்களுக்கு பெற்று தந்தீங்கன்னா எங்களுக்கு அந்த உறுப்பினருக்கு பதில் சொல்ல கரெக்டாக நல்லா இருக்கும். நிறைய குடும்பம் இதால் ஒரு சின்ன பையன் இறந்து நடு ரோட்டில் நிற்கிறாங்க குடும்பம் எல்லாம். மாநிலம் எந்த முடிவு எடுத்தாலும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கட்டுப்படும் என்று வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தஞ்சாவூர் மாவட்டம்.
நடைபெறக்கூடிய மாநில செயற்குழு கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாநில மாநில தலைவர் உள்ளிட்ட அனைத்து மாநில பொறுப்பாளர்களுக்கும் அனைத்து அனைத்து மாவட்டத்திலிருந்து வருகின்ற மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் தஞ்சை மாவட்டத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் மாவட்டத்தில் புதிதாக சேர்ந்த பணியாளர்களுக்கு சம்பளம் போடும்போது சிபிஎஸ் டம்மி போலியான நம்பரை வைத்து சம்பளம் போடுகிறார்கள். அவர்களுக்கு அவர்களுக்கு தனி நம்பர் வாங்கி கொடுக்குமாறு மாநில சங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் எங்கள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சந்தாங்களும் கொடுத்து விட்டோம். மீண்டும் கருணை அடிப்படையில் வேலை வேண்டும். அதற்கு மாநில சங்கம் என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். மாநில செயற்குழு கூட்டத்தை தலைமையேற்று நடத்தும் நமது மாநில தலைவர் அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் எங்களது நீலகிரி மாவட்டத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் பணி நிறைவு பெறும் நமது மாநில பொருளாளர் ஐயா அவர்களுக்கு நீலகிரி மாவட்டத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மாநில பொறுப்பாளர்களிடம் நீலகிரி மாவட்டத்தின் சார்பாக சில கோரிக்கைகளை முன்வைக்கிறோம். அதில் முதலாவதாக, எல்லா மாவட்டங்களிலும் தமிழகம் முழுவதும் தற்போது பணியில் இணைந்துள்ள நமது தோழர்கள் எல்லாம் படித்தவர்கள் நிறைய பேர் உள்ளார்கள். ஆனால் பத்தாண்டுகள் முடித்தவர்கள் இன்னும் பல பேர் பதவி உயர்வு ஏதும் பெற முடியாமல் எல்லா மாவட்டத்திலும் இருக்கிறார்கள். குறிப்பாக சில இதை தலைவர் ஐயா அவர்கள் முன் முன்.
அனைவருக்கும் தேனி மாவட்ட சார்பாக முதல் வணக்கம். தேனி மாவட்டத்தில் வந்து கிராம பணி ஒரு பணி வாங்கியிருக்காங்க. அது மாநில மத்திய சார்பாக நன்றி தேனி மாவட்டத்தை தெரிவிக்கிறோம். இன்னொரு முக்கிய விஷயம் என்னன்னா, இந்த பணி நிறைவு அண்ணன் மாரிமுத்தன் அவர்களுக்கு அவரும் அவர் துணைவியாரும் அன்னை மீனாட்சி அவர்களால் வாழ வாழ நல்ல நோயின்றி வாழ வாழ்த்துகிறோம். அப்புறம் தவிர ஒரு தப்பாக தவிர நமது நம்ம அண்ணன் சின்னசாமி அண்ணனுக்கு இரங்கல் தெரிவிக்கவில்லை. எல்லா இரங்கல் தெரிவிச்சிங்க. விஓ இருந்து முழு பால்வட்ட அண்ணன் சின்னசாமி அவர்களுக்கு மாநிலத்துக்கு இரங்கல் தெரிவிக்கவில்லை. அப்புறம் தவிர எல்லா தேர்தல் அப்போ வந்து எலெக்ஷன் பண்ணி பார்த்தவங்க வந்து ஒரு மாவட்டம் அறுநூறுவா கொடுத்தாங்க, ஒரு மாவட்டம் எழுநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தாங்க. அதை பற்றி மாநில எதுவுமே தெரிய தெரிவிக்கலை. ரெண்டாவது வந்து வரலாற்று பூங்காற்றுன்னு சொல்கிறாங்க. நம்மளை வச்சு அவங்க வந்து பணம் காட்டுவாங்க. அதனால் வந்து நம்ம மாநில முக்கியத்துவம் தரணும், பெரிய முக்கியத்துவம் தரணும். எல்லா பொறுப்புகளும் மாநில வந்து அங்கே இருக்கணும். அவங்க பெரிய அதிகாரி இருக்காங்க, நம்ம கூட்டத்தை காமிச்சு அவங்க சளி வந்து வந்தவர். அதே போல தவிர கரணி அழைப்பு விஷயத்தில் வந்து நீங்களும் முயற்சி பண்ணுறீங்க. அது சப்போஸ் முடியலன்னு சொன்னால் நீங்கள் மாவட்ட வாரியாக நாங்கள் சென்னையில் நாங்கள் வந்து அந்த ஆஃபீஸில் நாங்கள் காத்திரு போராட்டம் நடத்துனாங்க. நாங்கள் சாகர ஒன்றாவது இருக்க உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, போராட்டம் நடத்துகிறாங்க. சீக்கிரம் கோரிக்கை வெற்றிருந்தவர் பேச வாய்ப்பு மாநில நன்றி.
தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தியிருக்கும் மாநில தலைவர் அவர்களும் மாநில பொதுச் செயலாளர் அவர்களும் தணிகைவேலன் அவர்களும் மாநில துணைத் தலைவர்கள் மற்றும் பலரும் வந்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு சந்தா இருபத்தையாயிரம் முதல் தவணையாக கொடுத்துருக்கோம் விருதுநகர் மாவட்டத்தின் மையத்தின் சார்பாக. அடுத்து இன்றைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா இப்போ வர வைப்போம். அடுத்து மூன்றாவது தவணை விரைவில் கொடுக்கப்படும். அதே மாதிரி விருதுநகர் மாவட்டத்தின் மையத்தின் சார்பாக தலைமை எடுக்கும் போராட்ட திட்ட முடிவிற்கு நாங்கள் என்றைக்கும் கட்டுப்படுவோம் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாம் கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம உரிமைகளை அவர்கள் நம்மளுக்கு பெற்றுத் தருவார்கள் என்று பல முறை நான் அவர்களிடம் வலியுறுத்தி ஒவ்வொருவர் வீட்டு ஒவ்வொருவர் வட்டத்துக்கும் இரண்டு முறை மூன்று முறை மாநில சந்தா கொடுக்கறது ஒரு நூற்றம்பது தான். ஆனால் அவங்களுக்கு செலவு பண்ணிட்டு போக வேண்டியது நாலாயிரம் ஐயாயிரம் செலவு பண்ணிட்டு போக வேண்டியது இருக்குது. எனக்கு ஒன்பது வட்டம் இருக்குது. ஒவ்வொரு வட்டம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஒரு வட்டத்துக்கு ஒரு பொறுப்பாளர் இருந்தாருன்னா எனக்கு அந்த சிரமங்கள் வந்து குறையும்.
நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டம் இணைந்து நடத்தும் செயற்குழு கூட்டத்துக்கு மாநில தலைவர் அவர்களே, மாநில பொறுப்பாளர் அவர்களே, மாநில தணிக்கை செயலாளர் அவர்களே மற்றும் அனைத்து மாநில பொறுப்பாளர் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை, கனிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது அரியலூர் மாவட்டத்திலிருந்து ஆண்டு சந்தா ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் நாங்கள் வசூல் பண்ணி செய் வசூல் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்றோம். அடுத்த மாதத்தில் கொஞ்சம் கொடுத்துட்றோம். எங்களுடைய கோரிக்கை வந்து அரியலூர் மாவட்டத்தோட கோரிக்கை வந்து கருணை அடிப்படை வேலை. எங்கள் வட்டத்தில் வந்து இந்த உடையார்பாளையம் வட்டத்தில் வந்து இரண்டு பேர் வந்து பணியில் இருந்து போய் இறந்துட்டாங்க. அவங்க குடும்பம் வந்து இப்போ நடுத்தருவில் இருக்குது. அவங்களுக்கு வந்து பணி கருணை அடிப்படையில் வந்து வேலை வழங்க முடியல. நாங்கள் வந்து ஆர்டிஓ கலெக்டர் பார்க்கலான்ட்டு ஒரு முடிவில் இருக்கோம். அந்த மாநில தலைவர் சங்கம் தான் இதுக்கு பொறுப்பேற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்து வந்து ஜிபிஎஸ், எல்லாத்துக்கும் இப்போ ஜிபிஎஸ் தான் இருக்குது. ஜிபிஎஸ் ஜிபிஎஃப்பை மாற்றணும். காலவரையற்ற வரையறுக்கப்பட்ட கால ஊதியத்தை வந்து அடுத்த கிரா அடுத்த அனைத்து கிராம நிர்வாகங்களுக்கும் கிராம உதவியாளருக்கும் நாங்கள் நடவடிக்கை எடுத்து உடனே வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் பணி ஓய்வு பெற்ற நமது அண்ணன் அன்பு தோழர் அண்ணன் அவர்களை இதுவரை பணி ஓய்வு எங்கேயுமே நான் பார்த்ததில்லை. சூப்பராக இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நடத்தி முடித்திருக்காங்க. இந்த நடத்தின நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கும் மாநில பொறுப்பாளர், வட்ட பொறுப்பாளர், பகுதி பொறுப்பாளர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களது இந்த மூன்று கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு உங்களை வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் சங்கம் எந்த முடிவு எடுத்து எடுக்க சொன்னாலும் எடுத்தாலும் அதற்கு நாங்கள் அரியலூர் மாவட்டம் உறுதுணையாக இருப்போம் என்று உறுதியளிக்கின்றோம். மேலும் மேலும் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நீங்கள் நம்ம சங்கம் வந்து எப்படி இருந்துச்சோ அந்த மறுபடியும் மீண்டும் ஒரு போராட்டத்தை நடத்தினால்தான் இந்த அரசுக்கு என்ன என்று நம்ம காட்ட வேண்டும். மேலும் இங்கே இந்த கோரிக்கை எல்லாத்தையும் வென்றெடுத்து வருகின்ற நமது கிராம உதவியாளர்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று மறைந்த கோபிநாத் அண்ணா அவர்கள் மீது மீறி நீங்களும் நம்ம வர சங்கதிகள் அனைவருக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் உங்கள் பேரே சொல்லுவோம்.
இவர் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய தலைவராக தேர்வு செய்யப்பட்ட அருமை தோழர் முஸ்தபா.
அனைவருக்கும் வணக்கம்.
அவர் அதுக்கு முன்னாடி இருந்த கிருஷ்ணன் அவர் பல காரணங்களுக்காக அதிலிருந்து விலகியதால் இவர் மாவட்ட தலைவராக அந்த மாவட்டத்தில் தேர்வு செஞ்சாங்க. அப்படிப்பட்ட முஸ்தபா தொடர்ந்து அந்த மாவட்டத்தினுடைய பணிகளை வேகமாக பார்க்கணும்னு சொல்கிறோம். சொல்லுங்க.
இன்று சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற மாநில தலைவர் அவர்களே, மாநில நிர்வாகிகள் அவர்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது சங்கம் எடுத்திருக்கின்ற வருவாய் அலுவலர்கள் சங்கத்துடன் இணைந்து போராட்டி போராட்டம் நடத்தினால் ஒரு கையால் தட்டால் ஓசை வராது. அந்த சங்கங்களுடன் இணைந்து நமது சங்கமும் இணைந்து போராட்டம் நடத்தி அடுத்தபடியாக மாநில சங்கம் எடுக்கும் முடிவிற்கும் என்றைக்கும் விழுப்புரம் மாவட்டம் உறுதுணையாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர்களே.